அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minmini Kitchen and Vlogs. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான சுரைக்காய் பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல சுரைக்காவையும் மட்டனையும் வச்சு ஒரு கூழ் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் வேக வச்ச கொழுக்கட்டையை அதோட சேர்த்தோம்னா சுரைக்காய் பொடி ரெடி ஆகிடும். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு சூடானதும் அதில் ஐம்பது எம்எல் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற இரநூறு கிராம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பொன்னிறமாகணும்னு அவசியம் இல்லை, நல்லா வதங்கினா போதும். வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற இரநூறு கிராம் மட்டன், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். மட்டன் சேர்க்குறதுனால தயிர் தக்காளிலாம் சேர்க்கலாமான்னு உங்களுக்கு டவுட் வரும். இந்த ரெசிபிக்கு தக்காளி தயிர் எதுவும் தேவையில்லை. அது சேர்க்காமலேயே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மட்டனும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முக்கால் கிலோ சுரைக்காவை இதோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த ரெசிப்பியை சுரைக்காயில் மட்டும் இல்லை, பீர்க்கங்காயில் கூட செய்யலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சுரைக்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டுக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு அது சரியாக இருக்கும். நம்ம நாலு விசில் விடுறதுனால சுரைக்காய் கரைஞ்செல்லாம் போயிடாது. இது வேகிறதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டைக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். அது கூட அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் ஒரு கப் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட இன்னும் அதிகமாக கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியான மாவாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை நான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை வேணுமோ, சின்னதாகவோ பெருசாவோ இல்லை பிடி கொழுக்கட்டையாக வேணும்னா கூட நீங்கள் அப்படி கூட செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸில் தான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இதே போல் மீதி இருக்கிற மாவையும் நான் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நம்ம வேக வச்ச சுரைக்காவும் மட்டனும் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா கூழ் பதத்துக்கு கொண்டு வரத்துக்காக இதுக்கு ஒரு பேஸ்ட்டு தேவை. இப்போ நாம் அதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் துருவன தேங்காய், அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் கொழக்கட்டைக்காக எடுத்த மாவுலேருந்து தான் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சுரைக்காவோடு சேர்த்துட்டு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஏன்னா நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நம்ம கிண்டாமல் விட்டுட்டோம்னாக்கா அங்கங்கே கெட்டியாக அப்படியே நின்றுடும், அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு.
இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா வேக வச்ச கொழுக்கட்டையை இதோடு சேர்த்துக்கணும். நான் ஏன் இந்த டைமில் பச்சை மிளகா சேர்க்குறேன்னா, எங்கள் வீட்டில் அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். ஆரம்பத்திலேயே சேர்த்துருந்தோம்னா பச்சை மிளகா நல்லா வெந்து கரைஞ்சி அதிகமான காரம் கொடுத்துரும். அதனால தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆரம்பத்துலேயோ கடைசியாவோ பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சுரைக்காய் பொடி ஒரு கொதி வந்ததும் அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஏன் கடைசியாக கருவேப்பிலை சேர்க்குறேன்னா, கடைசியாக சேர்க்கும்போது அதோட மணமும் சுவையும் அதில் அப்படியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சுரைக்காய் பொடி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Minmini Kitchen and Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.